First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கந்தன் மலை என்கிற திரைப்படம் நாளை வெளியாக இருக்கிறது. இது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ விஜய் வெளியே போனதுக்கப்புறம், ரஜினி படங்களை குறைத்து கொண்டதுக்கு பிறகு, கமல் படங்களில் நடிக்காமல் இருப்பதற்கு பிறகு, அரசியலிலிருந்து திரைத்துறைக்கு வந்த ஹெச் ராஜா அவர்கள் வந்து இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இதில் வந்து ஹீரோயின் இல்லை. இந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஏற்படுத்திருந்துச்சு. ஏன்னா இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியான ஒரு ஆன்மீக படம் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஆக்ஷன் மூவியாகவும் நீங்கள் பார்க்கலாம். கதாநாயகி இது இந்த படத்தில் வந்து பல சிறப்புகள் இருக்குது. கதாநாயகி இல்லாத படம், ஒரு ஆக்ஷன் படம், அதே மாதிரி ஆன்மீக படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு வார் மூவி மாதிரி அப்படியே இரண்டு மதங்களுக்கு இடையிலான ஒரு மிகப்பெரிய ஒரு தீ பறக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து பண்ணக்கூடிய படம் அப்படின்லாம் பெரிய அளவில் வந்து ஹிந்து இயக்கங்கள் என்ற பேரில் டுபாக ஒரு பத்து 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 பேர் இருபது பேர் இருக்க கட்சியை சேர்ந்தவர்களும் சிலரும் பெரிய அளவில் இதை எதிர்பார்த்தாங்க. இந்த படம் சென்சாருக்கும் போயிட்டு வந்தது. சமீபத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி பரபரப்பை ஏற்படுத்துது தமிழகம் முழுவதும். அதில் வச்சிருந்த ஒவ்வொரு ஷாட்டும் அப்படின்னு இப்போ ஒவ்வொரு ஷாட்டுமே வந்து இது தியேட்டர்லேயே ரிலீஸ் ஆகான அந்த படம் இன்டர்நேஷ்னல் மூவி சாலோனுக்கு காம்படிஷனுக்கு மட்டுமே போனாலே பல கோடி அள்ளிரும் அப்படின்ற மாதிரியான ஷார்ட்ஸ் எல்லாம் கம்போஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு சீன் பார்த்தீங்க அப்படின்னா ராஜா வந்து ஜீப்லேருந்து வருவார். எங்கள் அண்ணன் எச் ராஜா வந்து காலை வச்சு இறங்குவார். இறங்கும்போது வேஷ்டி கடியில் கேமரா வச்சுருப்பாங்க. வேஷ்டி கடியில் மீன்ஸ் கீழே வச்சுருப்பாங்க கேமரா. அவர் அதில் இது பண்ணும்போது அந்த காட்சியில் என்னென்னா கேமரா மிதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அது ஒரு ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் தள்ளி போச்சு. ஏன்னா அவர் புதுசு தானே, ஏன்னா அவர் தெரியாது கேமரா எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியாது. இங்கே ஜீப்பை நிறுத்தி நீங்கள் இறங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு விபத்து மாதிரி நடந்துருச்சு. நல்ல வேளை இவருக்கு ஒன்றும் ஆகலை, கேமராவுக்கு தானே போச்சு, கேமரா தானே போச்சு அப்படின்ற மாதிரி ரெண்டு நாள் ஷூட்டிங் நிறுத்தப்பட்டு அப்புறம் இது பண்ணுச்சு. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு அஞ்சு லட்ச ரூபாக்குள்ளே முடிச்சிட்டாங்க. கேமரா வாடகையும் எல்லாருக்கும் தயிர் சாதம், புளி சாதம், இது சாம்பார் சாதம் மட்டும்தான். ஹீரோவுக்கு அதான் கொடுத்தாங்க. ஏன்னா இப்படி ஒவ்வொரு ஹீரோ இப்போ விஜயெல்லாம் இருந்தாருன்னா அவரோட பட்ஜெட் முந்நூறு கோடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் கேரவன் கேட்பார், ஃபுட்டு வந்து இப்போ கேட்பாங்க. ஹீரோயின் இல்லைனாலே பாதி செலவு மிச்சம். அவங்களுக்கு இளநீ கொடுக்கணும், ஜூஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு தனி கேரவன்னு, வில்லனுக்கு தனி கேரவன்னு, ரெண்டாம் கதாநாயகிக்கு ஒரு கேரவன்னு, இப்படி இந்த கேரவன் காஸ்ட்டே பயங்கரமாயிரும். ஆனால் அந்த ராஜாவை பொறுத்த அளவுக்கு அங்கே உள்ள கல்யாண மண்டபத்தில் சொல்லிட்டு இங்கே இப்போ திண்ணையில் உட்காந்துக்குறாரு அப்படின்ற மட்டும் சொல்லிட்டு அதுதான் அவரை கேரவனை யூஸ் பண்ணி செலவே இல்லாமல் அந்த படம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட கதையும் ரொம்ப வித்தியாசமான கதை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கறி இருக்குல்ல, ரெண்டே ரெண்டு துண்டு மாட்டுக்கறியை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை மேக் பண்ணியிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் திரைத்துறையில் இருக்கு, இப்போ நான் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு தான் எனக்கு அந்த வழி தெரியும். ஏன்னா அந்த ஃபீல்டில் நான் இருந்திருக்கேன், அதனால் சொல்கிறேன். இப்போ ஒரு மாட்டுக்கறி பிரியாணி வாங்கி ஒரு ஷாட் எடுக்கிறோன்னு வச்சுங்களேன், அதை வந்து கேமராவில் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ஷாட் எடுக்கிற ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும்.
அதை வாங்கிட்டு வரணும். அதற்கப்புறம் அதுக்கு தொடர்பான ஷாட்லாம் போகிறோம். அப்புறம் பொட்டணத்தை பிரிக்கணும். சாப்பிடும்போது என்ன ஆயிரும்னா ரெண்டு மூணு மணி நேரம் ஆனோடனே கறி ஆறிடும். இப்போ எடுக்கும்போது இப்போ அந்த நடிகர் வந்து எடுத்து சாப்பிட்றாரு, ஏன்னா ஆக்ஷன் அப்படின்னு சொன்னோடனே அவர் அதுக்கு முன்னாடியே எடுத்து சாப்பிட்டாருன்னு வைங்க, அந்த இது வரலைன்னா கட்டுன்றுவாங்க. அப்போ இன்னொரு பிரியாணி எடுக்கணும். ஸோ இப்படி ஒரு பிரியாணிக்கு நாலு பிரியாணி வாங்கி வைக்கணும். கறியை அவங்க சாப்பிட்றக்கூடாது. ஆக்ஷன் சொன்னோடனே கரெக்டாக அந்த கறியை எடுத்து அவங்களுக்கு ச தகுந்த மாதிரி கடிக்கணும். அப்புறம் க்ளோஸ்அப் வைப்பாங்க, க்ளோஸ்அப் கடிக்கணும். அது இருக்கும்போது இப்போ ஒரு ஐந்தாறு பிரியாணி இருந்தால் மட்டும்தான் அந்த டேக்கே எடுக்க முடியும். ஸோ அது போக டேக்குக்கு லேட் ஆகுதுன்னு வைங்க. இப்போ பதினோரு மணிக்கு போகிற பிரியாணி பாய் கடையில் போய் மாட்டு பிரியாணி வாங்குறாங்கன்னு வைங்களேன், ஒரு ஒரு மணிக்கு ஷார்ட் ரெண்டு மணிக்கு மேலே வைக்க போகிறாங்கன்னு ஒரு மணிக்கு வாங்கினா அதே ஒரு மூணு மணி நேரத்தில் பழசாயிரும். அதுக்கப்புறம் அந்த பிரியாணியை நச நசத்து போயிடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா திருப்பி ஃப்ரெஷ்ஷாக நாளைக்கு தான் ஷூட்டிங் போக முடியும். அடுத்த நாள் ஏன்னா பிரியாணி கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஆக்ஷனுக்குன்னு சொல்லி வேறு எதையாவது வைக்க முடியாது. ஏன்னா க்ளோஸ்அப் எடுக்கும்போது கடிக்கும்போது அந்த கறியை கடிக்கிற மாதிரி இருந்தால் தான் ரியாலிட்டியாக இருக்கும். இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஷாட் எடுக்கிறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்திருக்காங்க. இப்போ சங்கர் படம் மாதிரி அந்த ஒரு பிரியாணியை கெட்டு போகாமல் காப்பாற்றி அந்த வில்லன்கள் வந்து அதை சாப்பிட்ற மாதிரியான அந்த காட்சி வந்து பயங்கரமான காட்சி. அதுக்கப்புறம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடுத்த காட்சி என்ன அப்படின்னா, அந்த இதில் வந்து இரண்டாம் ஹீரோவாக நடிச்சிருப்பார் யாருன்னா வேலூர் இப்ராஹிம் என்கிற ஒரு பாய். அவர் பாய் அவரை குல்லா வச்சிருக்கிறதுனால அவர் பாயாக நம்ம ஏற்றுக்கணும். அவர் கோட் சூட்லாம் எப்போவுமே கோட் சூட்டோட தான் இருப்பார், மேக்கப்போட தான் இருப்பார். தலையில் குல்லா வச்சு தான் சாதாரணமாக போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சிட்டு போனாங்கனாலும் சரி, ஜெயிலுக்கு போனாலும் சரி, எப்போ போனாலும் அவர் வந்து தலையில் ஒரு குல்லாவோட தான் சுற்றிட்டு இருப்பார் ஒரு காரில். ஸோ அவர் வந்து இரண்டாம் கதாநாயகன் நடிச்சிருக்கார். இதுதான் வந்து மத ஒற்றுமையை எங்கள் அண்ணன் ஹெச் ராஜா வலியுறுத்துறதும் ஒரு இஸ்லாமியரோட சேர்ந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறதும் அப்படின்றத அது வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வந்து காட்டுறதா படக்குழுவினர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து என்ன அப்படின்னா அவருக்கு ஒரு சின்ன ஃபைட் மாதிரி வச்சுருப்பாங்க. யாருக்குன்னா வேலூர் இப்ராஹிம் அவர் மதத்தை சேர்ந்தவங்களே தாக்குற மாதிரியான ஒரு காட்சி. அந்த ஃபைட் வந்து பயங்கரமாக வச்சுருக்காங்க. கனல் கண்ணன் தான் கேட்டிருக்காங்க. அவர் அந்த நேரத்தில் ஜெயிலில் இருந்ததுனால அவர் அதை இது பண்ண முடியல, டான்ஸை வந்து டைரக்ட் பண்ண முடியாதனால ஹெச் ராஜாவே டைரக்ட் பண்ணிட்டார் அப்படின்னாங்க. குத்துங்க குத்துங்க பாய் பாய் குத்துங்க பாய் சைடில் குத்துங்க பாய் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. ஸோ அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ரிஸ்க்கான காட்சி என்னென்னா ஜீப்பை வந்து நிற்கணும், ஹெச் ராஜா இறங்கணும், வேட்டிக்கடியில் கேமரா வைக்கணும். வைக்கும்போது அவர் இறங்குற மாதிரி பாட்ஷா படத்தில் வர மாதிரி ஒரு ஷாட்டு, அந்த ஷாட்டில் தான் கேமரா மீச்சு விட்டார். அதில் ரெண்டு நாள் ஷூட்டிங். இப்படி பல்வேறு தடங்களுக்கு இடையில வந்து அப்படின்னு ஷூட் பண்ணியிருக்காங்க. செலவே இல்லாமல் பண்ணியிருக்காங்க. காலையில் ஹீரோ ஹெச் ராஜா அவர்கள் வந்து வீட்டிலேயே சாப்பிட்டு வந்துடுவாராம். அதே மாதிரி வேலூர் இப்ராஹிமும் காலையிலேயே பாயாவும் இதுவும் சாப்பிட்டு வந்துடுவாராம். அதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங்கில் வச்சு ஷூட் பண்ணுறாங்களே அந்த மாட்டுக்கறி ஷாட்டு, அந்த பிரியாணியவே மீதி சாப்பிட்டது போக மீதி வந்து யாருக்கு, இரண்டாம் ஹீரோவான வேலூர் இப்ராஹிம் அதையே சாப்பிட்டுருவாராம். அன்றைக்கி மத்தியானத்தோட சாயந்தரத்தோட ஒரு டீயை வாங்கி கொடுத்து ஷூட்டிங் முடிச்சிருவாங்களாம். இப்போ இந்த ஷூட்டிங்க்கான பிரியாணி செலவு ஒரு பத்து இருபது பிரியாணி வாங்கியிருப்பாங்க போல். அதுக்கப்புறம் வந்து ஹெச் ராஜாவுக்கு ஒரு பத்து நாள் சாப்பாடு போட்டிருக்காங்க. அதுவும் தயிர் சாதம் சாம்பார் சாதமாக தான் போட்டிருக்காங்க. அதனால் செலவே இல்லை. அப்போ இந்த படக்குழுவெலாம் என்ன பண்ணாங்கன்னா, இப்படி ஹீரோவும் இப்படி வில்லனும் இருந்தால் அஞ்சு லட்ச ரூபா வேணாம், ரெண்டு லட்ச ரூபாவில் படம் எடுத்துடலான்றாங்க. முழு நீள படத்தை எடுத்து சென்சாருக்கு அனுப்பிடலாம், இப்படிப்பட்ட ஹீரோஸு எங்கே கிடப்பாங்க அப்படின்ற மாதிரி அவரை பாராட்டுறாங்க. இது போக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தர்சி இந்த படத்தை பார்த்துருக்காரு. சுந்தர்சி படத்தை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ திருப்பி வந்து அவர் வந்து இந்த இந்த அதாவது எப்படின்னா அரண்மனைன்னு ஒரு சீரியஸான படங்கள்லாம் எடுத்து பயங்கர மெகா ஹிட்டு. அரண்மனை ஃபைவ்ல வந்து ஹெச் ராஜாவை புக் பண்ணுறதுக்கு அவர் ஒரு பக்கம் அப்ரோச் பண்ணியிருக்கதா தகவல் வருது. அதே மாதிரி ராகவா லாரன்ஸும் வந்து ட்ரெய்லரை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, அடுத்து வந்து காஞ்சனா இப்போ வந்து மூணு பார்ட் த்ரீயோட நிறுத்திட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த பார்ட் ஃபோரும் வந்து அந்த பேய் படத்தை ஹீரோவை வந்து ஹெச் ராஜாவை போட்டு எடுக்கலான்னு. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து அந்த மீசையும் அவரோட தோரணை, அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து ஒரு வெட்டுற காட்சி இருக்குது, அருவாள் எடுத்து வெட்டுவார். அது வந்து பார்த்திங்கன்னா இளநீ சீவுற மாதிரி கூட இருக்காது, முருங்கை மரத்தில் முருங்கை இலையை வெட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒன்று அதிபயங்கர காட்சியெல்லாம் பார்த்துட்டு சரி ஒரு நல்ல காமெடி பீஸ் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிருக்கலாம். ஏன்னா இது பண்ணியிருக்காரு. சுந்தர்சி எதில் இம்ப்ரெஸ் ஆகியிருக்காருன்னா, ஹெச் ராஜா வச்சுருந்த மீசையில் தான் இம்ப்ரெஸ் ஆகிருக்கு. மீசை அந்த மரு வச்சு அந்த படத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக டைலாக்லாம் பேசியிருக்காரு. அப்படிங்கும்போது இந்த படத்தில் வில்லனா, ஏன்னா அவர் வந்து சுந்தர்சியை பொறுத்தளவுக்கு பேயும் ஒரு பேய் ஓட்டி மட்டும்தான் அந்த படத்தில் முக்கியமாக இருக்கும். மித்தபடி அரண்மனை ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு பார்த்தீங்கன்னா காமெடி அது பாட்டுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பேய் ஓட்டுறதுக்கு ஒரு முக்கியமான ஆள் வேணும். அந்த படத்தில் நடித்த சிலர் இறந்துட்டாங்க. இப்போ இதில் காஞ்சனா நடித்தவங்க சரி, அவங்களும் சரி, யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மனோபாலா போன்றவர்கள்லாம் இறந்துட்டாங்க. அதே மாதிரி மயில்சாமி இறந்துட்டார். அப்படிங்கும்போது அந்த மாதிரி கேரக்டரை பார்த்துட்டு அந்த படத்தை அந்த சீரீஸே ட்ராப் பண்ணிட்டாங்க. இப்போ ஹெச் ராஜா பார்த்தோன்னே சரி நம்ம ஹெச் ராஜா இருக்கார், அவரை வச்சு பயன்படுத்தி இந்த பார்ட் ஃபைவும் காஞ்சனா பார்ட் ஃபோரை எடுக்கலான்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருக்காங்களா. இதனால என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெச் ராஜாவுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் சினிமாவில் ஓப்பன் ஆகிருக்கு. இந்த இதில் வந்து என்னடா இதுன்னு கிரகம் பிடிச்ச நாரை கெண்டையை முழுங்கின கதையாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தை வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இவ்வளோ தேட்டர் இருக்குது, ஒரு பய சீந்தலை, பெட்டியை தூக்கிட்டு ஓடுறீங்களா இல்லை சுடுதண்ணியை தூக்கி ஊற்றவான்னு இருக்காங்க. ஒரு தேட்டரில் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு இருக்காங்க. அப்புறம் கடைசியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓடிடியில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபோன் பண்ணப்போல்லாம் சிஇஓ இல்லை, ஜிஎம் இல்லை, பார்க்குறவங்க இல்லை, நாளைக்கு பார்க்கலாம் இன்றைக்கி பார்க்கலான்னு இழுத்து அடித்து ஒரு மாதமாக வந்து ஐயோ இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நான் ஊருக்கு வர மாட்டேன்னு சொல்லி ஓட்டு ரெண்டு ஓடிடி பிளாட்ஃபார்மோட சிஇஓஸ் வந்து தலைதெறிக்க ஓடிட்டாங்களா ஊருக்கு, யார் கேட்டாலும் ஃபோன் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு. அப்போ யாருமே இந்த படத்தை வாங்கலை, படத்தை வேறு ரிலீஸ் பண்ணணும், எலெக்ஷன் வேறு வருது அப்படின்றதுனால இப்போ கடைசி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக யூடியூப்பில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. தாமரை டிவி அப்படின்ற ஒரு யூடியூப் கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ அந்த யூடியூப்பில் இந்த படத்தை நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. லட்சம் பண்ண எத்தனை லட்சம் பேர் பார்க்க போகிறாங்க, எத்தனை கோடி பேர் பார்க்க போகிறாங்கன்னு தெரில. மிகப்பெரிய அதில் வந்து கியூஆர் கோடு ஸ்கேனர்லாம் வச்சுருக்காங்க. இப்போ ஒரு சின்ன தகவலுக்காக சொல்கிறேன். அன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். ஒரு பிச்சைக்காரன் வந்து கியூஆர் கோடு ஸ்கேனர் வச்சு உட்காந்துருக்கேன். ஃபோட்டோ இருந்தால் நான் போடுறேன். அம்மா தாய் என்ன என்னன்னு தெரியும் பார்த்து சில்லறை இல்லை பண்ணுறேன், கியூஆர் கோடில் போடுங்க.
அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ இப்போ இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, யூடியூப்பில் ஒரு கியூஆர் கோடு ஸ்கேனர் போடுறாங்க. அதில் ஸ்கேன் பண்ணி நீங்கள் படத்தை ப வேணுங்கிறவங்க தானம் பண்ணுறவங்க பண்ணிட்டு பார்க்கலாம், இல்லாதவங்க சும்மா பார்க்கலான்ற மாதிரி அந்த படத்தை வந்து அதாவது இந்து தர்மத்தை காப்பாற்றுவதற்காகவும், ஏன்னா இது ஃபுல்லாக பயங்கரமாக ரீச் ஆக போகுது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை வந்து யூடியூப்பில் நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. முடிஞ்சவங்க பாருங்கள், உங்களுக்கு பொழுதுபோகும், நல்லா பொழுதுபோகும். ஏன்னா ப திரைப்படம் அப்படின்றது பொழுதுபோக்காக தான். அதுபோக இந்து தர்மத்தையும் நீங்கள் கற்றுக்கலாம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தையும் கற்றுக்கலாம். ஆன்மீகம்னா என்ன, ஆன்மீகம் எப்படிலாம் இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத நீங்கள் அந்த படத்தை பார்த்து கற்றுக்கலாம். எனவே உலகத்தில் உள்ள அனைத்து இந்து மக்களும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஹெச் ராஜா நடித்த அதனால் திருநீர்மலை இந்த கந்தன் மலை நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து இது ரிசல்ட் எப்படி வருதுன்றதை பற்றி அடுத்து ஒரு வீடியோ போடுவோம். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.